If இருக்கு, provided இருக்கு, in case இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஒன்றுன்ற மாதிரி சொல்ல போகிறோம். நீங்களே அதை எழுதிக்க போகிறீங்க. பாருங்கள் என்ன பண்ணுறோன்ட்டு. If is equal to if is equal to provided, if is equal to in case. சரிங்களா? இதுக்கு ஈக்குவலன்ட் so that கூட சொல்லலாம். If is equal to so that. So நம்ம இது ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். மற்றவங்க இந்த நாலு போட்டு பேசினா இதெல்லாம் ஒன்றுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. If is equal to provided அப்படின்னா ஆனான் வரும். In case, இன்கேஸ்னா ஒரு கால் ஒரு வேலை. Again if is equal to so that. So தட்டுக்கு தமிழில் வந்து அப்படி இருக்கேன்னு வரும். அது வேணால் எழுதிக்கங்க, அப்படி இருக்க. Example, if we watch this program we will talk. இல்லையா? நாங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்த்தோன்னா நாங்கள் பேசுவோம். Again I repeat, if we watch this program we will talk. அடுத்தது we will talk provided we watch this program regularly. ஒரு கால் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பார்த்தோன்னா பேசுவோம். In case we watch this program we will talk. Telecast regularly so that we can talk. புரியுதுங்களா? இல்லைன்னா நாங்கள் உங்களை கேட்குறோம், watch this program so that you can talk. So இந்த if, provided, in case, so that இது எல்லாமே ஒன்று தான். நாம் வந்து சிம்பிளாக இஃபை வச்சே பேசிடலாம். இப்போ பாருங்க, if I work, நான் உழைச்சேன்னா கஷ்டப்பட்டு ஹார்ட் போட்டுக்கலாம். இங்கே if I work hard, if I work hard இப்போ சின்ன பையன் பார்த்து சொல்கிறோம், if you work hard, நீ உழைச்சேன்னா இங்கே ஹார்ட் போட்டுக்கலாம். தினைக்கும் உழைச்சிங்கன்னா if you work daily you will get wages. அடுத்தது இந்த யூ வந்து சின்ன பையன் பெரியவர், அதனால் if you work ஹார்ட்னா நீங்கள் உழைச்சிங்கன்னா, இஃப் இதுக்கப்புறம் யூ போட்டிருக்கோம், ஒரு you singular இன்னொன்று பியூ, அதனால தான் ரெண்டு ப்ளூரல், அதாவது ஒரு you singular இன்னொன்று ப்ளூரல், அதனால தான் இந்த ஆல் வேணால் சேர்த்திக்கலாம். If you all work ஹார்ட்னா நீங்கள் எல்லோரும் உழைத்தீர்கள் என்றால், உழைச்சிங்கன்னா அப்படி. If we ஒர்க்னா நாம் உழைச்சோன்னா, நாம் உழைத்தோம் என்றால். அடுத்தது if they ஒர்க்னா அவங்க உழைச்சாங்கன்னா அல்லது அவ அவர்கள் உழைத்தார்கள் என்றால். ஸோ இந்த ஃபிங்கரிங்லேயே இருக்கு. If I work, if you work, if you work, if we work, if they work. அடுத்தது he she it எழுத போகிறோம். இங்கே பாருங்க, if he works, அவன் உழைச்சானா, இவன் உழைச்சானா நல்ல மார்க் வாங்குவான். If he works பெரியவருக்கு, அவர் உழைத்த உழைச்சார்னா நல்லா சம்பாதிப்பார். If he works hard he will earn more. If she works, அவள் உழைத்தாள் என்றால், அவங்க அவள் உழைச்சானா, பெரியவங்க அவங்க உழைச்சாங்கன்னா. If it ஒர்க்ஸ்னா அது வேலை செஞ்சால் பார்க்கலாம். சரிங்களா? டாக்ஸ் போட்டுக்கலாம். If he talks English, if he talks English he will get placed in a good company. If she talks, அதே மாதிரி if it rotates, இல்லை அது நாய்க்குட்டி, if it barks, ஒரு வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்கு இல்லையா, போர்டு போட்டிருக்கோம், beware of dogs. If it barksனா அது குறை குறைச்சதுன்னா வராதீங்க, don't come inside. So நம்ம செய்ய வேண்டியதில் இந்த வேர்ப் தான் பண்ணணும். இதெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு வேர்ப் மாற்றிட்டு தாராளமாக பேசலாம். If he brushes, காலையில் அந்த ப்ரஷ் வச்சு, if he brushes, if she brushes, சரிங்களா? அடுத்தது ப்ரே பண்ணுறது. Again pray, prayed, prayed, praying, prays. If I pray, if you pray, if you pray, if we pray, if they pray, if he prays, if she prays, if it prays.
சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணலாம்? In case I pray, in case you pray, in case you pray, in case we pray, in case they pray, in case he, அதாவது he prays, in case she prays, in case இந்த இட்டுக்கு வேறு ஏதோ verb போட்டுக்கலாம். அதாவது இந்த வேர்பை மாத்திரம், அவ்வளோதான். இந்த கான்ஸ்டண்ட்டாக முன்னாடி இந்த கன்ஜெக்ஷன் வச்சுக்கலாம் நம்ம. Again we repeat, if, provided, in case, so that. அதாவது இந்த provided பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் இதில் நிறையா வரும். ஒருத்தர் சொல்றார், பெரிய ஆஃபீஸர்கிட்ட ஒரு சபார்டினேட் சொல்கிறார், I will work this Sunday provided I am given holiday or leave on Monday. எனக்கு மண்டே அன்னைக்கு லீவ் கொடுத்தீங்கன்னா நான் சண்டே உழைக்கிறேன் அப்படின்றாரு. அது கொஞ்சம் பொலைட்டாக சொல்கிறதுக்கு provided use பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது இந்த ஆஃப்டர் பிஃபோர். அதாவது ஒருத்தர் சொல்கிறார், நான் பேசினதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க இல்லையா? You talk after I talk. சரிங்களா? அடுத்தது I won't talk, நான் பேச மாட்டேன். ஆஃப்டர் you talk, நீங்கள் பேசினதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன்றது அந்த தமிழில் வர ரெண்டாவது வேர்ப் இங்கிலீஷில் முன்னாடி வந்துடும். So I won't talk after you டாக்னா நீங்கள் பேசினதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன்.